பல்லி விழும் பலன். பாகம். தலை வலப்பக்கம் துன்பம், இடப்பக்கம் கலகம். நெற்றி வலப்பக்கம் கீர்த்தி, இடப்பக்கம் லட்சுமிகரம். வயிறு வலப்பக்கம் மகிழ்ச்சி, இடப்பக்கம் தானியம். முதுகு வலப்பக்கம் கவலை, இடப்பக்கம் நஷ்டம். கண் வலப்பக்கம் பயம், இடப்பக்கம் சுகம். தோள் வடப்பக்கம் வலப்பக்கம் வெற்றி, இடப்பக்கம் வெற்றி. பிருஷ்டம் வலப்பக்கம் செல்வம், இடப்பக்கம் செல் சுகம். கபாலம் வலப்பக்கம் வரவு, இடப்பக்கம் வரவு. கணுக்கால் வர வலப்பக்கம் பயணம், இடப்பக்கம் செலவு. மூக்கு வலப்பக்கம் கவலை, இடப்பக்கம் வியாதி. மணிக்கட்டு வலப்பக்கம் கீர்த்தி, இடப்பக்கம் பீடை. தொடை வலப்பக்கம் சஞ்சலம், இடப்பக்கம் பிதா அரிஷ்டம். பிதா அரிஷ்டம் தீங்கு. நகம் வலப்பக்கம் நஷ்டம், இடப்பக்கம் செலவு. காது வலப்பக்கம் லாபம், இடப்பக்கம் ஆயுள். மார்பு வலப்பக்கம் சுகம், இடப்பக்கம் லாபம். கழுத்து வலப்பக்கம் வெற்றி, இடப்பக்கம் பகை.